Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி தேங்காய் பால் சுவையோட கிறிஸ்பியான முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேங்காய் பால் முறுக்குக்கு மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் உள்ள பச்சரிசி எடுத்துக்கோங்க. இடியாப்ப மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு கப் இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. கால் கப் உளுந்து வறுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். ஓமம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல சூடான எண்ணெய் ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெய் ஆட் பண்ணோன்னே இந்த மாவு கூட நல்லா ஒரு உதிரியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கட்டியான தேங்காய் பால், அரை முறி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பட்டர் போட்டு செஞ்சானா இன்னுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெய் பட்டர் சேர்த்து முறுக்கு மாவு பிசைஞ்சிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நீங்கள் கண்டிப்பாக சூடாக தான் ஊற்றணும். இப்போ நம்ம தண்ணி தேவை இருந்தால் தண்ணி தெளித்து தெளித்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க, அப்படியே ஊற்றாதீங்க. கொஞ்சமே தண்ணி தெளிச்சிக்கோங்க. நமக்கு இந்த மாவு வந்து கொஞ்சம் நம்ம மூடி வைக்கும்போது ஊறி வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். மாவு இப்படி வந்து நமக்கு நல்ல சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் முறுக்கு புளியறதுக்கு முன்னால் மாவை நல்லா மூடி வச்சுருங்க. மாவு காயக்கூடாது, மூடி வச்சுருங்க. இதே மாதிரி முறுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு போர்ஷன் எடுத்துக்கோங்க. முறுக்குக்கு இந்த அச்சு எடுத்துக்கலாம். இந்த அச்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு குழலில் இந்த அச்சு போட்டு இந்த மாவை போட்டுக்கோங்க. இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முறுக்கு புழிஞ்சிக்கலாம். முறுக்கு வந்து உங்களுக்கு சின்னதாக வேணுன்னா சின்னதாக புழிஞ்சிக்கோங்க. இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் பொரிஞ்சிட்டான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் மாவு போட்டு பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ முறுக்கு நம்ம புளிஞ்சோம்ல இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் முறுக்கு நமக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும்.
பாருங்கள், இதே மாதிரி பொரிஞ்ச உடனே மாற்றி போட்டுக்கோங்க. எண்ணெய் பொங்குற ஓசை அடங்கின உடனே நம்ம முறுக்கு எடுத்துடலாம். முறுக்கும் நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கும். அடுத்ததும் புளிஞ்சிக்கோங்க. பாருங்கள், முறுக்கு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு. இது வெள்ளை கலரில் தான் இருக்கும். நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த கலரில் தான் இருக்கும். தேங்காய் பால் சுவையோடு தேங்காய் சுவையோடு சூப்பராக இருக்கும். இது ஃபெஸ்டிவல் டைம் இதே மாதிரி செய்யுங்க. இப்போ நமக்கு கிறிஸ்மஸ் வருதில்ல, இதே மாதிரி முறுக்கு செஞ்சு கொடுங்க. அடுத்ததும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுவுமே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததும் சேர்த்துக்கோங்க. இப்படி எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.